அருணாச்சலத்தில் ஃபஸ்ட்டு படத்தில் மணி டேக்டர் ஏசி பின் பேக் இருக்கு தெரியுமா பின் பேக்கு ஸ்டீன் பேக் பேக் பின் பேக்கு அதை பார்த்த எனக்கு போர்வ மாதிரியே தெரியுது உள்ள இருக்கிறதெல்லாம் தூக்கி போட்டு காலையில் வச்சிருந்து பொத்தி படுத்துட்டேன் முத தப்பு எயிட்டிங்கில் பார்த்துக்க சொல்லுவோம் ஏட்டிங்கில் பார்த்துக்கிறோமா பார்க்கலையா டப்பிங்கில் பார்த்துக்கலாம் டப்பிங்கில் பார்க்கலையா ப்ரீ ப்ரொடக்ஷனில் பார்த்துக்கணும் ப்ரீ ப்ரொடக்ஷனில் பார்க்கலையா ஃபைனலில் பார்த்துக்கணும் அப்போ தான் சொல்லுவோம் அடுத்த படத்தில் பார்த்துக்கலாம் படத்தை ஃபாஸ்ட் பண்ணுங்க ஃபாஸ்ட் பண்ணுங்கன்னா யார் ஃபாஸ்ட் பண்ணுறது அமுக்குறதா அமுக்குறதா எப்படி ஃபாஸ்ட் பண்ணுறது யாரையும் சொல்லுவாங்க பாட்டு அனைவருக்கும் வணக்கம் எல்லாம் நல்லா இருக்கீங்களா இந்த புது நிர்வாகம் பழைய நிர்வாகம் பொது பொறுப்பில் இருக்கவங்க புது ரத்தம் பாய்ச்ச போகிறவங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் எனக்கு தெரியாது எனக்கு கோபியை தெரியும் இன்னைக்கு இருக்க கோபியை தலைவராக இருக்கட்ட கோபியை தெரியும் எனக்கு ரைட் சூனியன் தெரியும் சூனியன் தெரியும் ஓகே கோபி எப்படி தெரியும்னா நான் இலீஸ் சார் படத்தில் நடிப்பேன் அவர் ஏதாவது கட் பண்ணி இது வேணாம்னா கோபி சார் நல்லா பார் வச்சுக்கெல்லாம் பார் ஒரு தடவை பாயசம் சொல்லி மூணு தடவை பாயசம்ஜோன்னா மூணு தடவை பாயசம்ஜோன்னா நல்லா இருக்கு வச்சுக்கலாம் பார் சாய்ந்தரம் போய் சார் சார் ஒரு தடவை பாயசம் சொல்லி கட் பண்ணார் சார் நான் மூணு பாயசம் போட்டிருக்கேன் பார் சூப்பர் இது மனங்கொத்தி பறவைலேருந்து தேசியங்கிறோம் என் தம்பி எனக்கு அண்ணே அந்த சினியும் வச்சுருக்கேன் இந்த சினியை வச்சுருக்கேன் எல்லா சினியும் வச்சுருக்கேன்னு ஒரு எடிட்டராக அந்த படத்தில் அந்த படத்தில் வேலை பார்க்குற எடிட்டராக எனக்கு சப்போர்ட்டிவாக இல்லைண்ணே அதில் உள்ள வந்துச்சுன்னே அதெல்லாம் தூக்கிட்டேன்னே இதெல்லாம் தூக்கிட்டேனே உங்களுக்கு வச்சிருக்கேனே அப்படின்னு சொல்லுவார் என் தம்பி மாதிரி ஒரு பேட்ச் எனக்கு கிடைக்கல என் தம்பி மாதிரி ஒரு பேட்ச் கிடைக்கல தம்பி பேட்செல்லாம் வேணாம்டா நீ தான் தலைவராயிட்டேன் உனக்கு அதுக்கு பேட்சு மண்டே பார்த்தா தான்டா காசு உனக்கு அதுக்கு பேட்சு சினிமாவில் நான் ஒரு ஸ்டோரி டெல்லர் நான் ஒரு கதை நல்லா சொல்லுவேன் அப்படித்தான் நான் வந்தேன் கதை சொல்ல வந்ததுக்கு அப்புறம் டைரக்ஷன் நீ சொல்ற கதையை நீயே எடுத்துறியா அப்படின்னு சொன்னாங்க எனக்கு தெரியாது க்ளோஸ் ந என்ன மிட் ந என்ன ஒயிட்டு நின்றுனு ஒரு அளவும் தெரியாது புரிய உண்மையே தானே சொன்னாங்க இதெல்லாம் எப்ப கத்துக்கிறது நீ டைரக்டரா சேரு அசிட்டரா சேரு யார் சேர்க்கறதே ஏழு வருஷம் ஒம்பது வருஷம் வாச்சலா ஆட வச்சு சாப்பிட்டாச்சு ஒண்ணுமே சேமில்ல அப்புறம் எதுவும் இன்ஃப்ளூன்ஸில் சுந்தர்சி சாட்டை சேர்ந்தாச்சு எனக்கு பிரச்சனையே எடிட்டர் தான் தெரியுமா உங்களுக்கு எனக்கு பிரச்சனையே எடிட்டர் தான் அருணாச்சலத்தில் ஃபஸ்ட்டு படத்தில் அஸ்டாண்ட் ஆகிட்டு போய் சேர்ந்தாச்சு சுந்தர்சி சார் பதினாலு அஸ்டாண்டு அப்படியே போய் நிற்கிறேன் ரெண்டு மணி ஆச்சு நைட்டு ரெண்டு மணி திருப்பி சாய் சுரேஷ் சார் எடிட் பண்ணிட்டே இருக்காரு சாப்பிட்டு படியான ஏதோ புரோட்டெல்லாம் வாங்கி கொடுத்தாரு சாப்பிட்டேன் செம்னியில் குளிர்து ஏசி பின் பேக்குன்னு ஒன்று இருக்குது தெரியுமா பின் பேக்கு ஸ்டீன் பேக் இல்லை பின் பேக்கு நெகட்டிவ்லாம் கட் பண்ணி பின் பேக்கு அதை பார்த்த எனக்கு போர்வ மாதிரியே தெரியுது உள்ள இருக்கிறதெல்லாம் தூக்கி போட்டு காலையில் வச்சிருந்து பொத்தி படுத்துட்டேன் பின் ஒயிட் கலரு அந்த நம்ம இது மாதிரி இருக்குங்களே சார் அந்த டிரான்ஸ்பரண்டாக இருக்குங்களே நல்லா இருக்கும் பொத்தி படுத்தா குளிருக்கு நல்லாயிருக்கும் படுத்துட்டேன் காலையில் செமினி லேபில் இருந்து என்னை கூப்பிட்டு போயிட்டாங்க இதுலேயா படுக்கிறதுன்னு எனக்கு பேட்டாவே இல்லை இந்த பையில நீ ஏன் படுத்தாங்க இதானே சார் நல்லா இருக்கு படுத்தேன நீ போய் ஆக சொல்லி முடிஞ்சு பாலபேபி சார் இதுலேயே ஏயா படுத்தேன்னு சார் பாலகோபி சார் அதுல ஏயா படுத்த சரி சார் சரி பார்த்துக்கலாம் நாம நமக்கு நூறு படம் சுந்தசி சார்ட்ட மணிவன் சார்ட்ட எப்ப கேட்டாலும் அவரா புது பேண்ட்டை சட்டையை போட்டு அவரா போயிடுவார் இந்த பேண்டை கழட்டி கொடுங்க கண்டினியூட்டின் நாளைக்கு வரண்டான்னு போனார் வரவே இல்லை பெர்னில் பேலஸ்ல இருந்து வெளியே ரைட் அவுட்டு போய் கார்ல ஏறணும் திருப்பி வர்றாரு வேற பேண்ட் போட்டிருக்காரு யூகே செந்தில் பாப்பாரு மிட்ல க்ளோஸா சார்ஜ் பண்ணு இல்லைடா ஒயிடா பண்ண பில்டிங்க்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்கோம்டா பேசாம ஒரு லட்ச ரூபான்னா லோங்கில் பேண்ட்டு மாறிடுமே கண்டினியூட்டி டைரக்ட் யாரு சொன்ன பேசாம யோ வேலையை பாடுறே கிராஸ் அந்த சீன் வரும்போதெல்லாம் எங்கள் ஊர் தான் எனக்கு கண்ணு தெரியும் அனுப்பிச்சு சார் மிட்டில் கட் அனுப்ச்சுக்கிறாங்க அவர் ஒயில்ல ஐயையோ போச்சே போச்சேன்னு பெருமையாக சொல்லிக்கிறேன் பெருமையாக சொல்லிக்கிறேன் கோச்சிக்கோட ஒரு எடிட்டருக்கு டைரக்ஷன் தேவையில்லை ஆனால் டைரக்டருக்கு எடிட்டிங் தேவை நாங்கள் என்ன தப்பு பண்ணாலும் முதல் தப்பு பண்ணால் எடிட்டிங்கில் பார்த்துக்கோன்னு சொல்லுவோம் எடிட்டிங்கில் பார்க்குறோமா பார்க்கலையா டப்பிங்கில் பார்த்துக்கலாம் டப்பிங்கில் பார்க்கலையா ப்ரீ ப்ரொடக்ஷன்ல பார்த்துக்கணும் ப்ரீ ப்ரொடக்ஷன்ல பார்க்கலையா ஃபைனலில் பார்த்துக்கணும் அப்பதான் சொல்லுவோம் அடுத்த படத்துல பாத்துக்கலாம் அடுத்த படத்தில் வராதே வராதே அடுத்த படத்தில் வராத கூச்சிக்கிறாதைய கடவுள் புண்ணியத்துல கேமராவை உருட்டி உள்ளாண்ட பிள்ளையெல்லாம் இருக்குல்ல என்ன தெளிவா ஓகே மனசை படிக்கிறே பாருங்க கேமராவை உருட்டி விளாடுறாங்களா பிள்ளைய அந்த கேமரா சின்ன வயசுல உருட்டி விளாடுங்கள பிரசாத்தில் அதில் அவகெல்லாம் நம்மளுக்கு எடிட்ரு நம்ம சும்மா பஞ்சத்துக்கு வந்த அஜித் ஃபர்ஸ்டோட அஜித் படத்துக்கு ஸ்ரீகத் பிரசாத் எடிட்ரு இந்த கேபின்ல ஸ்ரீகத் பிரசாத் இந்த கேபின்ல ரெட்டு இந்த கேபின்ல கன்னத்தில் முத்தமிட்டான் பாருங்க நான் எப்போ போனாலும் இந்த ராஜா மோமன் ஒரு எடிட்டர் அவர் நேஷனல் எடிட்டர் அவர் தான் வருவார் சொல்லுங்க சொல்லுங்க நான் திமிரு ரத்தம் ஓடுதுல ஏன் உங்கள் வர மாட்டார் இல்லை சார் இதை பண்ணுங்க சார் சார் வருவார் சார் மணி சாருக்கு தான் பண்ணுவார் இல்லை சார் பண்ணுவார் சார் நம்ம நம்ம முகரக்கட்டைக்கு அவர் வர்றதே பெரிய விஷயம் நம்ம எடுத்த படத்துக்கு இது வர்றதே பெரிய விஷயம் அப்படின்பாரு சரின்னு சொல்லிட்டு வந்துட்டு அப்புறம் சரி வாங்க சார் அவனை சார் இன்னைக்கு வர்றா சார் அவர் லேசா பண்ணி நான் சிங்கிள் ஷார்ட்னு எடுத்தேன்ல ஒயிடுன்னு எடுத்தேன்ல லாங்னு எடுத்தேன்ல பூராத்தையும் கட்டி எறிகிறாரு அப்பத்தேன் தெரியுது இவர் ஏன் வந்தார்னு ஏன்னா ஒரு ஃபிலிம்க்கு என்ன சப்போர்ட் பண்ணும் இந்த ஃபிலிம்க்கு என்ன சப்போர்ட் பண்ணும் என்ன டூரேஷன்ல இந்த ஃபிலிம் இருக்கணும் எந்த இந்த சப்போர்ட் பண்ணும் நீ எடுத்த சிங்கிள் சல்லாம் அதெல்லாம் அது வேற இந்த ஃபிலிம் என்ன சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி

ஓடுனே திரும்பின அது அதை நீ இந்த ஓடுனே ரெண்டாவது ஓடுன இல்லை அதை கட் பண்ணா மாப்பிள்ள ஃபாஸ்ட்டாக இருக்கு டேய் ட்ரிம் பண்ணிட்டாங்கடா இது எது என்ன ஃபாஸ்ட் நீ முதல் அது அதான் ஃபாஸ்ட் பண்ணார் சில எடிட்டர் கொடுத்தா பாஸ்ட் பண்ண என்ன பார்த்தான் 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 பார்த்தேன் பார்த்தான் பார்த்தான் சார் ஃபாஸ்ட்டாக இருக்கு சார் அதான் அந்த எடிட்டர் போகணும் சார் ட்ரிம்மிங் தான் மேக்கப் ஃபாஸ்ட் ட்வெண்ட்டி ஃபோர் ஃப்ரேம்ஸில் ட்வெண்ட்டி டூ ஃபார்ட்டி எயிட் ஃப்ரேம்ஸில் அந்த வருஷம் அதெல்லாம் மாற்றலை ஓகேவா அந்த எடிட்டர் வாட்டர் எடிட்டர் ஒரு வெற்றை வாக்க போட்டுக்கிட்டு ஒரு எடிட்டர் பாம்பு ஓடு கீரி துரத்தும் ஓகே மூணு அசிஸ்டன்ட் ஒர்த்தேண்டா பாம்பு ஒருத்தன்ட்ட கீரி ஒர்த்தேண்டா பாம்பு கீரி பாம்பு கீரி என்ன ப்ரொடக்ஷன்ல என்ன சாப்பிடலாம் நானே வாங்கிட்டு பாம்பு கீரி கீரி பாம்பு பாம்பு கீரி அப்போ சார் நாங்களும் வேலை பார்த்துட்டு இருக்கோம் சார் நீ எப்படியா பாம்பு கீரி கீரி பாம்பு பார்த்தீங்கன்னா பாம்பு அவ்வளோ பாஸ்டா போகுது கீரி அவ்வளோ பாஸ்டா வரட்டுது சார் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சார் புரியுங்களா உங்களுக்கு எவ்வளோ பெரிய எடிட்டர்ஸ் ஒரு க்ளோஸ் அப் எடுக்கணும் தெளிவாக இல்ல கட் பண்ணி க்ளோஸ் போயிடலாம் அப்ப அங்க கரெக்டாக க்ளோஸ் போயிருங்க கேவலப்பட்ட வயலு சரியாகவே எடுக்காம உயிரை வாங்கலாம் வெற்றி மாதம் சார் சொன்னாரு ஹூஸ் பால் மேந்திரா சார் தான் ஒன் ஆஃப் த எடி என்னோட கேமராமேனா புனேட்ல கேமரா அவர் ஒரு மிகப்பெரிய எடிட்ரு எடிட் எட்டிங் எம்பேரை போடுங்கனாரு சார் நான் தானே எடிட்ரு நான் தானேயா வெட்டினேன் வேலையை பாரு அம்பாரு புரியுங்களா அவங்களுக்கு மகேந்திரன் சார் தம் அடிப்பாரு வெளிய போயிடுவாரு வா பிள்ளைக்கு சிசரிங் நடந்துகிட்டு இருக்கு பிள்ளை சிசரிங் நடந்துட்டு வாயா வாயா வாயான்னு உட்கார வச்சு அந்த இருந்து அத்தனை வளங்களையும் அவ்வளோ பெரிய விஷயங்களையும் அவர் சொல்லிக் கொடுத்துரு ஒரு எடிட்டிங் சென்ஸோட எடிட்டிங் சென்ஸ் இல்லாமல் நீங்கள் படமே எடுக்க முடியாது ஸோ எடிட்டர் த மஸ்ட் நீங்கள் டைரக்ஷன் கற்றுக்குறீங்க கற்றுக்கலை ஒரு கேமராமேன் எடுத்து கொடுத்துருவார் ஒரு நல்ல பேப்பரை ஸ்கிரிப்டை எடுத்து கீழே போடுங்க பேப்பரில் மிட் ஷார்ட் க்ளோஸ் ஷார்ட் அப்படின்னு சொல்லி கோடு போடுறீங்களே அதுதான் எடிட்டிங் அங்கே வந்துட்டார் எடிட்ரு இது க்ளோஸு எடிட் மிட்னு கோடு போடுறீங்களே அதுதான் எட்டி எடுத்து கொடுத்து தெய்வமே என்னை காப்பாத்துன்னு சொல்லி காலில் விழுற புதில் இருக்கு ஸோ இந்த யூனியன் எடிட்டிங் யூனியன் எல்லாரும் எல்லாரும் புதுசாக வந்தாலும் எல்லாரும் வந்து எல்லாரும் சிறப்பாக இருந்தாங்க இன்னைக்கு பெரிய காம்படேட்டிவ் வேர்ல்ட் மிகப்பெரிய காம்படேட்டிவ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் நிறைய வந்திருக்கு இதுக்குள்ளே எல்லாரும் ஒத்துமையாக தோற்றவங்க ஜெயிச்சவங்க அதெல்லாம் இல்லை எல்லாரும் நலம் வர அண்ணன் இருக்கார் சில அண்ணன் இருக்கார் நீங்கள் எது வேணாலும் கேளுங்கள் அனைவரும் ஒற்றுமையாக மிகச்சிறந்து பணியாற்றி எல்லாரும் எல்லா குடும்பங்களும் சந்தோஷமாக சினிமா துறையை சார்ந்த அனைவருமே நீங்கள் நல்லா இருக்கும்னு ஆண்டவனை வேண்டிக்கிட்டு உங்கள்கிட்டருந்து விடவேண்டும் வாழ்க எடி